அது தெரியுது. இல்லை உங்களுக்கு அந்த
என்ன பெத்த புள்ளைய கூட இந்த காலத்தில் நம்ப முடியல. ஆமாம், கஷ்டப்பட்டா தான் சாப்பாடு, கஷ்டப்படலைன்னா சாப்பாடு கிடையாது.
சாப்பிட்டுட்டீங்க, அது உண்மை. சுறா புட்டு செய்யற எல்லாம் இருக்கு வேணா.
நல்லா இருக்கும்.
ஆ, நான் இலங்கை
எந்த ஊரு? இல்லைங்கய்யா.
ஏலங்கூரி விற்கிறோம். இங்கே பாருங்க, இப்போதான் இந்த சின்ன சின்ன படகுகள் அதுகள்லேருந்து வேற மீன்களை கொண்டு வந்து கரைகளுக்கு ரக்கினோம். அங்கே அங்கே அதை ரக்கி கொண்டு வரையினோம். இங்கே மீன் பட்டினம் பாருங்க. இந்த பக்கம் பாருங்க, அம்மா மேல எல்லாம் வந்து மீன் பட்டினம். வணக்கம். வயசான நாங்கெல்லாம் கூடுதலாக இருந்து மீன் பட்டினம் பாருங்க. இவ்வளோ வட்டி முடிச்சு போட்டா போல. வணக்கம். அவர் ஆள் உடைக்கிறா. ஒரு கிலோ இறால் உடைக்க எவ்வளோ எடுக்கிறீங்களாம்மா? ஒரு கிலோ இறால் உடைக்க எவ்வளோ எடுப்பீங்க? ஒரு கிலோக்கு எவ்வளோ வாங்குறவ?
அதான் இப்போ ஒரு கிலோ எவ்வளோன்னு வாங்கினான்னு கேட்குற போல அவங்களுக்கு மீன்.
யோசிச்சு
பழையில வாங்கிட்டு போறேன்.
ஆ ஆ கூறு கட்டி விற்கிறாங்கல்ல, இப்படி வா, அப்படி உள்ள வா.
ஆ சரி சரி. கூறுவாட்டி அது பாருங்க, விலையில இந்த எடுக்கிறதுக்கு எடுக்கிறது.
தண்ணியில் இருக்கு
ம், இங்கெல்லாம் பாருங்க, எல்லாரும் வந்து சில்லறை வியாபாரிகள். என்னண்ணா இது? மரவள்ளி.
கிழங்கு, மரவள்ளி.
ஆ, மரவள்ளி மரவள்ளி. இங்கே மீன்களை பாருங்க, கூடியலுக்க வச்சு விற்கிறோம். ஏற்கனவே விலையில எடுத்து போட்டோம் போல. இஞ்சால இங்கே நண்டு திருக்கு எல்லாம் வச்சிருக்கிறோம். இங்கே எல்லாரும் வந்து அந்த மீனை வாங்குறதுக்கு நிற்கணும்.
நம்ம மீன் இல்லம்மா.
இங்கே பாருங்க மீன்கள். கூடுதலாக பெண்கள்லாம் இங்கே வியாபாரம் செய்யணும். என்ன பெண்கள், பொம்பளை பெண்கள், லேடிஸ்,
எது? ஆமாம், லேடிஸ் தான் ஃபுல்லாக வியாபாரம் தான் இங்கே.
வயசான அம்மா மேரம் இங்கே வியாபாரம் செய்யணும்.
இங்கே வாங்கி
இங்கே நண்டு சினையோட இருக்கு பாருங்க. நண்டு என்ன விலையம்மா ஒரு கிலோ நண்டு? 300 ரூபா. என்ன பேர் அண்ணா இந்த நண்டுக்கு?
நண்டு வரி நண்டு, இது சிவால் நண்டு.
சிவால் நண்டு.
இது சிவால் நண்டு. இது
ஆ சரி சரி. எது விலை கூடின நண்டு உங்கள்ட்ட? என்ன பேர் அந்த நண்டுக்கு?
நண்டு இதுலேயே வந்து ஒரு 4 குவாலிட்டி நண்டு இருக்குது.
4 தரு.
வரி நண்டுன்னு சொல்லி ஒன்று இருக்குது, அது நல்ல ரேட்டாக இருக்குது.
ஆஹா ஆஹா.
ஆமாம்,
இதுதான் வரி நண்டு.
இதுதான்.
ஆ இதோ இருக்குது
நாங்கள் நீல நண்டுன்னு சொல்கிறோம். நாங்கள் நீல நல்ல ருசியாக இருக்கும்.
நீல நண்டுன்றீங்களா? ஆமாம், இதுதான் ரேட்டு.
நல்ல அந்த சதையும் இருக்கும், நல்ல ருசியாக இருக்கும். சரி சரியா.
வரி நண்டு அதான் நல்லா இருக்குது.
ஆ ஐயோ, இங்கே மீன்களை பாருங்க.
அதுக்கப்புறமா இந்த ஆற்று நண்டு.
இறால் என்ன இது? இங்கால சாப்பிடுங்க பாருங்க. அந்த மீன் வியாபாரிகள் அந்த அம்மா மேல எல்லாம் இருந்து அவையில என்ன அந்த இட்லி அதெல்லாம் கொண்டு போய் கொண்டு போய் விற்கிறவையோ
ஆமாம், வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே விற்பாங்க.
வீட்டில் செய்து இங்கே வச்சு விற்பினோம். ஆஹா, இது கருவாடு. அங்காலையெல்லாம் மீன் வட்டினோம் பாருங்க இருந்து. வா, மீன்கள் வட்டி வட்டி கொடுக்கணும். இது என்ன நண்டு என்னண்ணா?
ஆமாம்,
இதுக்குள்ளே மஞ்சள் உடுப்பு வச்சு விற்கிறார் பாருங்க ஒரு அண்ணா ஒரு ஆள். என்ன நண்டு அண்ணா பெயர்?
இந்தாங்க இந்தாங்க.
என்ன பெயரம்மா நண்டுக்கு?
ரெண்டு பலவர் காட்டு நண்டு.
பல்லவர் காடு.
எங்கே பலவர்காட்டு நண்டு.
பல்லவர் காடு அது எங்கே இருக்கு? பல்லவர் காடு அங்கேருந்து வருமோ?
அது ஒரு ஊர், அந்த ஊருக்கு இது ஒரு பேர்.
ஆ,
அப்படியெல்லாம் அங்கதான் பிடிக்கிறது.
அங்கே பிடிச்சி இங்கே வருமோ?
அங்கெல்லாம் பிடிக்கிறது. ஆமாம்
ஆற்றுல பிடிப்பாங்க பலர்காட்டு
ஆத்து நண்டு.
ஆமாம், ஆற்று நண்டு
ஆற்று நண்டு. பலர்காடு பெரிய ஏரி இல்லை, ஆறு, அதில் பிடிக்கிற நண்டு அது.
ஆ,
அதனால அதுக்கு பலர்காடு.
என்ன விலை கிலோ?
கிலோ வந்து இதெல்லாம் வந்து 200 ரூபா போடுவாங்க.
இது
200 ரூபா.
பெரிய சைஸ்லாம் வந்து 300 ரூபா, 400 ரூபா, 500 ரூபா. சைஸுக்கு ஏற்றால சூப்பராக இருக்காதா?
எப்படி நல்ல ருசியாக இருக்குமோ? உங்களுக்கு எத்தனை வயது? எத்தனை வயசு உங்களுக்கு? வேலை செய்கிறீங்க?
வேலையெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க எங்கள் வீட்டு.
இல்லை, நீங்கள் வியாபாரம் தானே வளமையாக செய்கிற நீங்கள்? ஆ சரி சரி. எல்லாம் கூடுதலாக எல்லாரும் பெண்கள் தானே? சரியா சரியா அண்ணா வாரேன். இல்லை நல்ல எந்த வயசுலேயும் தொழில் செய்கிறோம்.
நல்லா இங்கே இருக்கிறவங்களாம் ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க அவங்க.
இங்கே
அதாவது பெரிய நண்டு.
இது பெருநண்டு பாருங்க, உங்களோட இடங்களில் பிடிக்கிற மாதிரி.
அவர் யூடியூப் சேனல்லேருந்து வந்துக்கிறார் போல.
யூடியூப் சேனல் அம்மா. அதான் உங்களோட பேர் என்னம்மா?
பூங்காவனம்.
பூங்காவனம். நல்ல தமிழ் பெயர். உங்களோட சொந்த இடம் இதுதான் kasi medu.
தாளங்க
எண்ணூர் தாளம்,
அங்கே.
அங்கே அப்படியே
எண்ணூர் வட chennai.
ஆ சரி. நண்டு மட்டுமா விற்கிற நீங்கள்?
நாங்கள் நண்டு வியாபாரி.
இங்கே நண்டை பாருங்க, பெரிய நண்டு. இது நண்டு கூட.
அவர் இலங்கையிலேருந்து வந்துக்கிறார்.
கால் உடைச்சு போட்டீங்களோ? இல்லை இல்லை. ஒரு நண்டை தூக்கி காட்டுங்க.
இரு இரு, தோ தோ இருக்கு,
கடிக்குமோ? இல்லை இல்லை.
இதோ இருப்பார்.
தோ தோ இருக்கு. இந்த இதை பாரு.
ஆ, இப்போ என்ன சதைப்படி புல்லுக்கு இருக்குமோ சதை?
ஆமாம், சதை நிறைய இருக்குது இதில்.
ஆ சரி சரி. இந்த வெயிலுக்கு வா, இந்த வெளிச்சத்துக்கு வச்சுக்கலாம். என்ன விலையில என்ன விலை மாட்டோம் உங்கள்ட்ட நண்டு இருக்குது?
ஒவ்வொரு நண்டு ஒரு ஒரு விலை.
விலை கூடினான்னு சொன்னா என்ன விலை?
பெரிய நண்டு எக்ஸ்போர்ட் போகிறது ஒரு விலை, சும்மா இங்கே விற்கிறது ஒரு விலை.
ஆ, சும்மா இங்கே விற்கிற ஒரு விலை.
மகேந்திரன் kasi medu மீன் ஹலோ, அவர்
நீங்கள் எவ்வளோ காலம் இங்கே எப்படி வியாபாரம் செய்கிறீங்க?
நான் வியாபாரம் 40 வருஷமா.
40 வருஷம். உங்களோட குடும்பத்தில் வீட்டு எத்தனை பேர்?
வீட்லையா? எங்கள் வீட்டில் 2 பொண்ணு, பேரன் பேத்தி 6 பேர், கணவர், நான்.
கணவர் என்ன செய்கிறார்?
ஈபி வேலை, கரண்ட்.
ஆ, கரண். நீங்கள் இங்கே வியாபாரம். எத்தனை மணி மட்டும் இங்கே இருப்பீங்க?
மணி 1:30 மணி வரைக்கும் இருக்கும்.
1:30.
ஆமாம்.
அதுக்கு பிறகு
அது பிறகு நண்டு எடுக்க போயிடுவோம்.
நீங்களும் நண்டெடுக்க போகிறீங்க?
ஆமாம்.
எங்கே போகிற நீங்கள்?
நாங்கள் போகிற பழவேற்காடு, பழவேற்காடு
என்னத்தில் என்னத்தில் போட்டில் போகிறீங்களோ?
வாரம் ட்ரெயின் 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 ஆட்டோ.
ஆ, அங்கே போய் என்ன நண்டு விலை இருக்கும் போட்டுருப்பீனா அதுக்குள்ள நண்டு கூடு.
அவங்க வாங்கி பிடிச்சி விற்பாங்க, நம்ம வாங்கிட்டு போகிறோம்.
ஆ, நீங்கள் அங்கேயும் எடுத்துக்கொண்டு வந்து இங்கே விற்பீங்க.
பிடிச்சி அவங்க வைக்கிறாங்கல்ல, நம்ம விலை கேட்டு வாங்கிட்டு வரோம்.
ஆ ஆ சரி சரி. எத்தனை மணிக்கு போய் எத்தனை மணிக்கு வருவீங்களா அங்கே?
நாங்களா சாயந்தரமாக போய் மணி 6 மணிக்கெலாம் வீட்டுக்கு வந்துடுவோம்.
ஆ, 6 மணிக்கு வீட்டை போடுவீங்க.
ஆ
அப்போ இதெல்லாம் அங்கேருந்து நீங்களே வாங்கி பிடிச்சு கொண்டு வந்த நண்டு.
ஆ.
சரி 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 சரி. நல்ல முயற்சி. இல்லை, இந்த வயசுலேயே நல்லா தொழில் செய்கிறீங்க, வாழ்த்துக்கள். இதுலேயே சுட்டு இதுலேயே ஆக்களை கொடுப்பினோம்.
ஆ
இதுலேயே சுட்டு இதுலேயே கொடுப்பினோம் ஆக்களுக்கு.
ஆமாம் ஆமாம். ஏன்னா இங்கேயே கூட
இங்கே நண்டு அளவை பாருங்க, பெரிய நண்டு.
போகும்போது நான் இருக்கு போல சார்.
ரெண்டு கடவுள்.
இருக்கா?
நல்ல பெருசு. இதே விட பெருசு பார்த்துருக்குறேன், ஆனால் நல்லா இருக்குது. என்ன விலை வரும் இதுகள்?
அது கிலோ கணக்கு தான்.
எல்லாம் கிலோ கணக்கு,
ஆமாம், சைஸுக்கு தகுந்த மாதிரி கிலோ போடுவாங்க.
அளவுக்கு ஏற்ற மாதிரி கிலோ.
உயிரோட இது பார்த்து
இவையெல்லாம் போய் பிடிச்சு கொண்டு வரவே அங்கே.
இவங்களே வாங்கிட்டு வந்து விற்கிறது தாங்க.
ஆ சரி சரி. இங்கே இங்கே.
இவங்க ரேட்டு கொடுத்து வாங்கிட்டு வந்து அதுக்கேற்ற மாதிரி.
ஆ சரி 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 அம்மா, வரோம். இங்கே போகும். எத்தனை மணியோட இந்த சந்தையெல்லாம் பூட்டுவினோம்?
இப்போ இது 12 மணி வரலாம் இந்த ஜனங்க இருக்கும்.
ஆஹா,
இவ்வளோ ஜனங்க 12, 1 வரல இருக்கும்.
அதுக்கு பிறகு மெல்ல மெல்லமாக குறைஞ்சிடும்.
அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக காலியாகிடும்.
ஆ சரி.
வெளியிலேருந்து வராங்கல்ல, அவங்க வந்து வாங்குறதுக்கு வருவாங்க. இவன் வேறு குறைய குட்டிக்கிறாங்க. 100 ரூபா
இதே என்ன ஒவ்வொரு கூட கணக்கில் விற்கிறவையோ?
கூட கணக்கில் விற்கிறாங்க.
இல்லை இல்லை, இது சுறா. இங்கே பாருங்க, சுறா குட்டி, பால் சுறா. என்ன விலை போகுது இங்கே சுறாக்கு?
அவங்க சொல்கிறது தான் ரேட்டு. அவங்க என்ன ரேட்டுக்கு சொல்லிக்கிறாங்கன்னு தெரியாதுல்ல.
அவையெல்லாம் சொல்கிறது. ஆ சரி சரி.
என்னப்பா வேணுமா?
அவர் யூடியூப் சேனலில் போகிறதுக்கு
இல்லை சும்மா பார்க்க வந்தாங்களம்மா. என்ன விலை சுறா?
இல்லை இல்லை, யூடியூப்ல போகிறதுக்கு கேட்குறாங்க.
சுறா குட்டி என்ன விலை?
அது ரேட்டு என்ன விலைன்னு கேட்குறேன் சார்.
சுறா குட்டி, சுறா குட்டி
சோயாக்குட்டி 800 ரூபா.
கிலோ கிலோவா இல்லை கிலோவா இல்லை இந்த கூடையோடையோ?
800 ரூபா.
அப்படியே
ஆ கூடை. அந்த கூடையில் எத்தனை எத்தனை எவ்வளோ நுரை இருக்கும்?
அது இருக்குது பாரு, அதான்
1.5 கிலோ. பரவாயில்லை, லாபமே.
ரெண்டு மேலே தான் வரும்.
சுறா அப்படி செய்ய நல்லா இருக்கும் வேணா.
ஆ நல்லா இருக்கும்.
ஆ, நான் இலங்கை.
எந்த ஊரு?
அவர் இலங்கையிலேருந்து வந்துக்கிறாரு.
இல்லைங்கய்யா,
வருவீங்க எல்லாம்.
இப்போ நான் பேசுகிற பேச்சு எல்லாம் கேமரா
ஓ எல்லாம் வரும்.
எல்லாம் எல்லாம் கேமரா.
இந்த அண்ணன் வீடியோ போட்டு ஒரு அன்னைக்கு அனுப்புவேன் பாருங்க. சந்தோஷம்.
இந்தியாவில் கிளை ஒவ்வொரு மீன்கள் எல்லாம் வச்சு விற்கணும். கிளவை என்ன எல்லாருமே இந்த கூடையில வச்சு வச்சு தான் இந்த சின்ன சின்ன இதுகெல்லாம் வச்சு விற்கணும். இங்கே பாருங்க மீனை.
வேண்டாம்.
இறால் இறால்.
சுதன், ஓ எப்படி இருக்கிற?
அண்ணா வணக்கம். எல்லாரும் நிறைய பேரை சந்திச்சிடறேன் இன்றைக்கு.
நான் ரொம்ப சந்திக்க எதிர்பார்த்தேன். நல்லா இருந்து நேபாள் டூர் நல்லா இருந்து. ஏய் நைட்டு தான் நேபாள் பாராசூட் பார்த்தேன், நல்லா இருந்து.
ஆ அது சரி, நன்றி நன்றி. நீங்கள் எங்கே இருக்கிறீங்க சொந்த இடம்?
நாங்கள் chennai தான், இங்கே தான்.
chennai. ஆ சரி. 3 பேர் மீன் வாங்க வந்தீங்களோ?
ஆமாம் ஆமாம், 3 பேர். ஆமாம்.
நம்முடைய 4 மணிக்கு வந்தேன், போய் எல்லாம் வீடியோ எல்லாம் எடுத்துட்டு.
அப்படியா? வெரி குட்.
நீங்கள்
மீன் நல்ல மீனுன்னு சொல்லுங்கப்பா.
எல்லாம்
எங்களோட மீன் நல்ல மீன் யூடியூப்ல போடுங்கப்பா.
kasi மாட்டை பற்றி கொஞ்சம் சொல்லிடுங்க.
kasi medu எங்க மீன் நல்ல மீனுன்னு சொல்லுங்க. நாங்க தான் kasi medu மீன் தான் எங்களுக்கு நல்லா இருக்கு.
ஆ இல்லை, எல்லா மீனும் நல்லா இருக்குது. நீங்கள் உங்களோட மீனை பற்றி நீங்கள் சொல்லுங்க.
எல்லாமே நல்ல மீன் தான்.
ஆ இலங்கை.
இலங்கை இலங்கை இலங்கை.
ஓ எல்லா மீனும் நல்ல மீன்.
எல்லா மீனும் நல்ல மீன் தான். எல்லாம் வஞ்சிரம், வவ்வால், ஏறா எல்லாம் நல்ல பொருள் தான். எல்லாம்
ஆ நீங்கள் என்ன இப்படி நேரடியாக போய் வேண்டுறீங்களோ தொழிலோ?
ஓனர்கிட்ட வாங்கி நீங்க வர கஸ்டமருக்கு பிரிச்சு விடுவோம்.
ஆ ஆ இது இவ்வளோ மட்டும் வச்சு விற்கிறீங்களா இப்போ?
ஒரு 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 கூட வாங்குவோம், டயர் கூட.
ஆ இது இப்போ முடிய புதுசாக கொண்டு வந்து வைப்பீங்க.
முடிஞ்ச பிறகு அது அப்புறம் வீட்டுக்கு போக வேண்டியதான்.
ஆ
சும்மா அது ஒரு டைமுங்க, அது வாங்குறது.
ஆ
அதோட அந்த டைம் முடிஞ்சிடும், விற்கிறது அந்த டைம் முடிஞ்சிடும்.
அந்த நேரம் முடிஞ்சிடும்.
ஆமாம், அதோட வாங்கிட்டு வந்து இங்கே வந்து வர கஸ்டமருக்கு கொஞ்சமாக விற்றுட்டு எங்கள் டைம் முடிஞ்சு வச்சு அதோட வீட்டுக்கு போக வேண்டியது.
ஆ சரி. எல்லா நாளும் இருக்குமோ சந்தை?
ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக இருக்கும் ஜனம்.
வள்ளி வள்ளி.
புரிய வெள்ளிக்கிழமை ஜனம் போவோம்.
ஆ குறை. ஆ
சும்மா அதான் ஒவ்வொரு நாளுக்கு ஏற்ற மாதிரி ஜனம் வரும்.
ஆ சரி.
சண்டேனா பயங்கரமாக இருக்கும்ல கூட்டம்.
ஓ சந்தை சனி ஞாயிற்றுக்கிழமை தானே?
இந்த நாள்லாம்
சண்டே கிரௌடாக இருக்கும்.
ஞாயிறு கூட. எங்கள் இடத்துல வியாழனும் சனிக்கிழமை தான் கூட.
உங்க இடத்துலையா?
ஓ சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைக்குரிய மீன் சனிக்கிழமை பின்னேரம் போல போய் வாங்கி போடுவீங்க.
இந்த இடத்துல புதன்கிழமை,
இங்கே பெரிய மார்க்கெட், இது பெரிய மார்க்கெட்.
இந்த இடத்துல புதன்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தான் ஹெவியாக இருக்கும்.
பெரிய மார்க்கெட் அந்தண்டே வந்து அப்படியே வாங்கி போடுவீங்க. அண்ணையும் சந்திச்சதுல சந்தோஷம். சந்திப்போம். நன்றி அண்ணா. இங்கே கலவாய், இந்த கலவாயை பார்க்க ஊரில் 80 ரூபா கலவாய் மாதிரி கிடக்குது. இங்கே வந்து பார்த்த அளவில் வந்து இங்கே கூடுதலாக எல்லாரும் வயசான அம்மா மேர் பெண்கள் அவையர் தான் வேலை செய்யணும். எந்த நிலைமையில இருந்தாலும் நாங்கள் எங்கள்ட அந்த மற்றாக்களை மதிக்கப்பட வேணும். மீன்களை பாருங்க.
கருவாடு வச்சு விற்கிறேன் பாருங்க. இது என்னென்ன கருவாடுன்றது இல்லை, வித்தியாசமாக இருக்குது. இங்கே நெத்தலி கருவாடுகள் இருக்குது நிறைய. வாழை மீன் கருவாடு என்ன விலையாண்ணா?
இது 280, 150.
150, 180. இது என்ன கருவாடு?
அது கொடுவா, 12 கொடுவா, இதுவும் கொடுவா.
நெத்தலி கிலோ
நெத்திலி கிலோ 200 ரூபா, 250 ரூபா.
எல்லாம் இங்கே தான் செய்தது.
எல்லாமே இங்கே மீன் வியாபாரம்.
இந்த கூனிரால்
கூனி அது 100 ரூபா கிலோ எடுத்தா 400 ரூபா, 400 ரூபா 350 ரூபா கொடுவா.
350 ரூபா. என்ன இதெல்லாம் எங்கேருந்து வர்றது? இங்கே
கோயம்பேட்டிலேருந்து வாங்கிட்டு வரேன். ஃபோட்டோ எடுக்கிறியா?
சும்மா வீடியோ எடுக்கிறோம் அம்மா.
எடு எடு. எங்கே இல்லா மல்லி, இல்லா மல்லி.
உங்கள்கிட்ட பேர் என்ன? லா மல்லி. நல்ல தமிழ் பெயர்.
ஆ, இதே ஊர் தான்.
எந்த ஊர் உங்கள்ட்ட சொந்த இடம்? இங்கே தான். பல வியாபாரம் தானே செய்கிற நீங்கள்?
இதே வியாபாரம் தான் 30 வருஷம் 35 வருஷமாக பண்ணுறேன்.
இப்போ எங்கேருந்து நீங்கள் எத்தனை மணிக்கு போவீங்க அந்த சந்தையில் போய் எடுக்க?
2 மணி போவேன்.
என்னத்தில்? பஸ்ஸில்?
அது டெம்போ குட்டி ஆனையில்.
யார் எத்தனை நிறைய எல்லாருமா சேர்ந்து போவீங்க?
ஒரு 10 பேர் போவோம்.
அப்போ சாமான் வைக்கிறது மேலே?
அதெல்லாம் மேலே மேலே அடிக்கணும், அதிலே ஏற்றின்னு வந்துடுவாங்க.
ஆ சரி சரி. ஒவ்வொரு நாளும் போவீங்களா என்ன? இது இப்போ இந்த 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 பழங்கள் எல்லாம் இன்றைக்கு வியாபாரம் விற்று முடிஞ்சு போடுமோ?
ஒரு நாள் விற்றுட்டு ஒரு நாளைக்கு போவேன். இதை நாளைக்கு போக மாட்டேன், நாளைக்கு போவேன்.
ஆ விற்று முடிஞ்சிடும் எல்லாம் விற்று போடுவீங்க.
2 நாள் ஆகும் விற்க.
ஆ சரி சரி சரி, நல்ல விஷயம். இதெல்லாம் எந்த இடத்து பழம்?
மாங்காயெல்லாம் கோயம்பேடு.
கோயம்பேடு. ஆ எல்லாம் கோயம்பேடு, எல்லாம் கோயம்பேடு சந்தையில இருந்து.
ஆ,
எத்தனை வயசுமா உங்களுக்கு?
எனக்கா 48,
இந்த வயசுல ஏன் தொழில் செய்கிறீங்க? ஆ உங்களோட வீட்டு 58.
58.
உங்களோட வீட்டில் எத்தனை பேர்?
பசங்க 4 பசங்க.
ஆ
என் மாமன் பெரியவன் டான்ஸ் மாஸ்டரு, சின்னவன் போட்டுக்கு போவான், இன்னொருத்தன் போட்டுக்கு போவான், இன்னொருத்தன் போட்டுக்கு போவான்.
ஆஹா
3 புள்ள, ஒரே ஒரு பொண்ணு.
ஆஹா. ஓ அப்போ நீங்கள் இந்த வியாபாரம் சகலது.
எல்லாரும் கல்யாணம் பண்ணி, எல்லாம் இது வியாபாரம் பண்ணி தான் கல்யாணம் பண்ணேன்.
ஆ ஏன் அதை இதை இப்போ தொடர்ந்து செய்கிறீங்கள்?
என்ன பண்ணுறது, நம்ம இதே தான் தொழில் நம்மளுக்கு.
ஆ கொஞ்சம் தொழிலை அதாவது மேலே கூரைகள் எல்லாம் போட்டு அது நிரந்தரமாக செய்யலாம்.
இங்கே போட விட மாட்டாங்க. இல்லை
ஆ சரி சரி.
போடுவாங்க. இப்போ இதெல்லாம் காலி ஆகுதுல்ல, கட்டக்கூடாதுன்றாங்க.
ஆ அப்படி.
அதனால தான் இப்படி விட்டு.
ஆ சரி சரி. நல்ல முயற்சியம்மா, வாழ்த்துக்கள். நான் இலங்கை, இலங்கை, Sri Lanka, Sri Lanka, சிலோன் வாரம்மா.
ஆ ஆ, இதை தெரியுமாடா?
ஓ எல்லாம் தெரியும் யூடியூப்ல. kasi medu சந்தையை பற்றி என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆ,
காசிமாட்டை பற்றி என்ன சொல்லுங்க.
எல்லாம் வியாபாரம் ஆகும்பா இங்கே. எல்லாம் மீன் வியாபாரம், பழ வியாபாரம், சாப்பாட்டு கடை, எல்லா வியாபாரம் இங்கே ஆகும்.
எல்லாம் நடக்கும், எல்லாம் குறைவு.
எல்லாம் சீப்பாக தான் இருக்கும் இங்கே, எல்லாமே இங்கே.
ஆ சரி சரியம்மா, சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள். பாருங்க யூடியூப் நீங்கள் வருவீங்க. 1 2 3 4 5 6 6 7 கிடக்குது. 7 அங்காலே உண்டு. இப்போ இஞ்சாலி பக்கம் வந்து மீன் பட்டி கொடுக்குறாங்க இடம் இருக்குதுன்னு சொன்னால் மீன் பட்டி விற்பனை செய்கிறார்கள் இடம்.
மீன் எப்படி எப்படி வெட்டி கொடுக்குறாருண்டு. இது என்னென்ன செய்வீங்க மீனத்தை?
சேல்ஸ் அப்படி அப்படி அவங்க எப்படி கேட்குறாங்களோ அப்படி கொடுக்க வேண்டியதான்.
ஆ சரி. பெரிய பெரிய மீன்கள் வெட்டி கொடுக்குறார். இந்தியாவில் இப்படியே மீன் வெட்டி கொடுக்கிறோம். அண்ணா வணக்கம். ஒரு ஒரு கிலோ கணக்கில் வட்டி கொடுக்குறீங்களோ இல்லாட்டி ஒரு மீனுக்கு எவ்வளோ வேண்டாம்?
மீன் சைஸ் பொறுத்துக்கு.
இந்த மீன் வெட்டுறதுக்கு எவ்வளோ வாங்குவீங்க?
இது எட்டா 50 ரூபா வாங்குவோம்.
50 ரூபா.
அது எட்டுனா ஒரு 50 ரூபா வாங்குவோம்.
ஆ சரி சரி. சின்ன சின்ன மீன்கள் வெட்டுற இல்லை,
வெட்டுவோம். அதான்
மீன்களுக்கு ஏற்ற மாதிரி இல்லை.
கிலோ கணக்கெல்லாம் இங்கே காசிமேட்டில் கிடையாது.
ஆ சரி சரி. மீன்களுக்கு ஏற்ற மாதிரி இல்லையா?
ஆ
இல்லை இந்த வீடியோ எடுக்கிறோம்.
தலை
இது என்ன பேர் என்ன அந்த மீனுக்கு?
வஞ்சிரம்.
வஞ்சரம். வஞ்சரம். ஒவ்வொரு நாளும் இருக்குமா மீன் வெட்டி கொடுக்குறீங்க இல்லாட்டி கிழமையில ஒவ்வொரு நாளும் டெய்லியோ?
ஆமாம், டெய்லி இந்த வேலை தான், வேறு நம்மளுக்கு வேலை கிடையாது.
ஆ சரி. கத்தின கூரை ஆசையாக இருக்குது மீன் துண்டை பார்க்க.
தொழில் நம்மளுக்கு தெரியாது.
ஹலோ.
சரி அண்ணா வாரம். அண்ணன் வட்டி முடிச்சிட்டார் போல.
அவர் எல்லாரையும் எடு, அவர் எடு, எல்லாரையும் எடுத்துங்க. கேளு, அவர் என்ன பண்ணுறாரு?
இந்த மீன் வெட்டுற வேகத்தை பாருங்க. இந்த இந்த செதில வந்து அப்படியே ராவி ராவி எடுக்கிறார். இது என்ன மீன் அண்ணா?
இதுவா தரட்டை மீன்.
ஓ ஆ தரட்டை.
தரட்டை தரட்டை சொல்லுவாங்க. தரட்டை மீன். என் பேர் பார்த்தீங்கன்னா ராஜா.
இப்போ இந்த மீன் வெட்டுறதுக்கு இப்போ எவ்வளோ எடுக்கிறீங்க?
எவ்வளோ இதுக்கா?
என்ன விலை மீன் வெட்ட?
மீன் கட்டிங் மீனுக்கு சைஸுக்கு தகுந்த மாதிரி வாங்குவோம்.
ஆ இதுக்கு
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 30 ரூபா வாங்குவோம்.
30 ரூபா. ஆ
இதுக்கு வந்து 30 ரூபா வாங்குவோம். பெரிய சைஸுக்கு 50, 100 அப்படி வேல்யூ மீனுக்கு தகுந்த மாதிரி.
ஆ பெருசு. சரி சரி.
இது என்ன சேனல் இது?
யூடியூப்.
யூடியூப்.
இப்போ நீங்கள் மீன் வெட்டைக்கு என்ன கஷ்டம் உங்களுக்கு வர்றது? கஷ்டம் அந்த சொன்னால் அந்த
மீன் கை கால் இடுப்பு வலி எல்லாமே வலிக்குது, கழுத்து கிழுத்து எல்லாம்.
எவ்வளோ நேரம் இருந்து வெட்டுற நீங்கள் தொடர்ந்து?
மெலிசாவா? சரி போடுறான். அது எவ்வளோ நேரம் தான்? காலையில் 6 மணிக்கு வருவேன்.
6 மணிக்கு.
காலையில் 6 மணி வந்து சாயந்தரம் 6 மணி 2 ஒர்க்கு, ஃபுல் ஹார்ட் ஒர்க்கு.
ஆ அப்படியே இருப்பீங்க.
ஆமாம், அப்படியே இருப்போம், இதே இடத்துல தான் இருப்போம்.
காலம் 6 பின்னேரம் 6 மணி
கஸ்டமருக்குலாம் சொல்லு, மீன் வாங்கி எடுத்துட்டு ராஜா கிட்ட வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லுங்க.
12 மணி ஆகாம அப்படியே இருப்பீங்க என்ன?
ஆ கேப் கேப் விட்டு கேப் விட்டு வெட்டுவோம்.
அது சரி. ஆஹா
மீன் 12 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும்.
ஆ
பைப்பர் மீன், புது மீன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா 3 மணிக்கு ஸ்டாப் ஆயிரும்.
அதோட ஸ்லோவாக வரும்.
சரி சரி.
ஓகேவா?
உங்களுக்கு கையெல்லாம் இந்த பிரச்சனைகள் வராது அப்படி வெட்டைக்கு பழகி போட்டீங்களோ?
அதெல்லாம் உஷாராக தான் வெட்டணும். பழகிடுச்சு.
ஆஹா,
அதே மாதிரி கவனத்தோட வேலை செய்யணும்.
அதான் என்ன கவனம் சிதறினா அவ்வளோ தான்.
இல்லைனாக்கா அப்புறம் கை என்ன காலும் தான் போகும்.
நீங்கள் இப்போ வெட்டை கதைக்கிறீங்கன்னா பிறகு வாரேனே.
கல்லு தான் இது. ஓகே Okay okay.
நன்றி. இங்கே கணவாய் நோண்டி கொடுக்கணும் பாருங்க. கணவாய் கணவாய் மீன் வெட்டுறதெல்லாம் காணொலியில் காட்டியிருப்பேன். இந்த இடத்துக்கு நீங்கள் வந்து மறக்காமல் பாருங்க. இஞ்சால் பக்கம் வந்து பாருங்க, கருவாடுகள் வச்சு விற்கணும். விற்கிறதுன்றதை விட இந்தியாவில் வந்து காய போட்டு வச்சிருக்கணும். விற்பனையும் செய்யணும், காயமும் போட்டு வச்சிருக்கணும். கூடுகளுக்கு எல்லாம் கருவாடு. இதெல்லாம் கருவாடுகள் காய போடுற இடம் பாருங்க. மேலே
மணி
9:47.
எட்டு போய் நாங்கள் கருவாடு போடுற மாத்தெல்லாம் காட்டுவாங்க.
நீங்கள் என்ன? ஓ, எல்லாம் காட்டும். அம்மாவுக்கு விளங்கி போட்டு பார்த்தீங்களே.
கரெக்டாக சொல்லிட்டாங்க.
அம்மாவுக்கு எத்தனை வயசு?
எனக்கு 101 101
வயசும் கரெக்டாக சொல்லு, 80 வயசு இருக்குன்னு.
85 கூட போட்டுக்கோ.
உண்மையா?
இல்லையா 80 போடியா, கரெக்டாக போடியா.
80. நீங்கள் கருவாடு இது என்ன இந்த இடத்துல என்ன செய்கிறவ இந்த இதில்?
இங்கே கருவாட்டு வியாபாரம் பண்ணுறேன் இந்த இடத்துல.
வியாபாரம்.
இந்த பாரு, அரைச்சி காய வச்சுக்கிறேன்.
கருவாடு அழைச்சி போட்டுக்கிறாங்க.
அத்தை போட்டோ எடுத்துக்கோ.
ஆ, நீ
நான் உட்காந்துக்கிற மொட்டை அடிச்சுக்கணும், அத்தையும் போட்டோ எடுத்துக்கோ. உப்பு போட்டு நாங்களாக காய வச்சு நாங்களாக வியாபாரம் பண்ணுவோம். வியாபாரிங்க வருவாங்க, நாங்களே உப்பு போடுவோம்.
உப்பு போடுறதெல்லாம் இந்த இடம் தான். சரி சரி.
500 ஒரு மூட்டை.
உங்களுக்கு உதவியா யார் இருக்கணும்?
எனக்கு யாருன்னும் இல்லை.
நீங்கள் தான் எல்லாம்
எனக்கு இருந்தாங்க, ஒருத்தர் காலி பண்ணி போயிட்டாங்க என்கிட்ட இருந்து.
வேண்டா?
எங்கள் கையில் இருந்தாங்க, போயிட்டாங்க. நானே என்னால் முடிஞ்ச ஒரு 4 குடம் 3 குடம் வாங்கிட்டு வந்து வியாபாரம் பண்ணுறேன்.
ஆ ஆ, வியாபாரம் செய்கிறேன்.
அவ்வளோதான்.
உங்களோட பேர் என்னம்மா?
என் பேர் நீலா.
நிலா. நல்ல பெயர், நல்ல வடிவான பெயர்.
நீலா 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 கே நீலா.
கே நிலா. சொந்த இடம் இதுதான். அப்போ வீடு அங்கே இருக்கு உங்கள்ட்ட?
சொந்த இடம் வீடு இதோ இங்கே சிங்காரவேல் நகரில்.
சிங்காரவேல். இப்போ எத்தனை மணிக்கு இங்கேருந்து போவீங்க?
நாங்கள் சாயங்காலம் 5 மணி 4 மணி
6 ரூபாய்.
விடிய வாரது?
6 மணி.
விடிய வாரது
நாங்கள் வர்றது காலையில் 4 மணி 3 மணி எழுந்து வந்துடுவோம்.
வந்துடுவீங்க. ஆ சரி.
வந்து கல்லாரம் போய் மீன் வாங்கிட்டு வந்து உப்பு அடித்து உப்பு போட்டு தண்ணி ஊற்றி அரைச்சி காய வச்சு.
எப்பா என்ன எடுக்காத நீ போ.
ஆ சரி சரி சரி. அந்த அம்மா
கேளு.
மூக்குத்தி, நல்ல மூக்குத்தி கொண்டு ஊற்றி வச்சுக்கிறீங்க.
என்னதான் சொல்கிற தெரியல.
மூக்குத்தி மூக்குத்தி. இது என்ன பேரம்மா கருவாட்டுக்கு?
அது வாழை கருவாடு.
இந்த கருவாடு, இது இது
இங்கே என்ன இருக்குது?
கருவாடு.
மொதகண்டை முருங்காய் சுதும்பு.
ஆ, முருங்கங்காசு.
முருங்காய் சுதும்புன்னு சொல்லு.
எந்த கருவாடு இங்கே நல்ல ஆக்கள் கூட விரும்பி வாங்குறவ?
நெத்திலி வாழை அயில காணாங்கத்தி.
வாழை 2 நாள். பெரிய பெரிய மீன், பெரிய மீன் கருவாட்டில்?
பெரிய மீன்லாம் இங்கே வராது. வஞ்சிரமா பாறை பரலா அதெல்லாம் வந்து சில பேர் அங்கே போடுவாங்க.
ஆ, அங்கே போடுவீனா?
நான் போடுவேன். நான் இப்போ போடுறதில்ல அந்த பெரிய மீனுக்கு.
ஆ சரியம்மா.
கீறி பச்சை பாடம் பண்ணி கீறி.
உங்களுக்கு இந்த வெயிலுக்கு இருந்து வேலை செய்ய சாப்பிட்டுட்டீங்க,
ஆமாம், கஷ்டப்பட்டால் தான் சாப்பாடு, கஷ்டப்படலைன்னா சாப்பாடு கிடையாது.
அது உண்மை, அது தெரியுது. இல்லை உங்களுக்கு அந்த
என்ன பெத்த புள்ளையா கூட இந்த காலத்தில் நம்ப முடியல.
ஓ
நம்ம உழைப்புலையே வாழ்ந்து செத்து போயிடணும்.
ஆ உண்மைதான். இந்த காலம் யாரை நம்புறேன்னு தெரியாது.
யாருமே நம்ப முடியவே இல்லை.
எல்லாரும் இல்லை, ஒரு சில நல்ல ஆக்களும் இருக்கணும். 1000த்தில் ஒரு 10 பேர் இருக்கணும் நல்லவர்கள்.
அதுதான் 10 புள்ளியில் 4 புள்ள இப்படி இருக்கும், 4 புள்ள அப்படி இருக்கும்.
விரல் விரல் விட்டு என்ன வேணும்.
அதான்
கவனமா இருங்கம்மா. சாப்பிட்டாச்சோ?
வருவாங்க சாப்பாடு எடுத்துக்கணும்.
சரியா.
நாஷ்டா, இட்லி, தோசை
எல்லாம் அதெல்லாம் சாப்பிட்றீங்க கூட.
எல்லாம் வரும்.
3 நேரம் சாப்பிட்றீங்களோ? பின்ன 3 3 டைம் 3 நேரமும்
வீட்டில் சாப்பாடு தான். 3 மணிக்கு இல்லை, கரெக்டாக 1 மணிக்கு சாப்பிடுவோம்.
இல்லை, காலை மதியம்
காலையில் பகல் 1 மணி, காலையில் 10 மணி, நைட்டு 7 மணி 8 மணி,
அவ்வளோ, இரவு ஆ நைன். சரியம்மா, நன்றி. கவனம்மா, சந்தோஷமா இருங்கோ. வாழ்த்துக்கள்.
3 வேளைக்கு சாப்பிடுவோம்.
ஆ சரி, வாழண்ணே. இந்தியாவில் வேறுங்க இந்த வாழை மீன் அதுகளெல்லாம் காய போடுக்கணும். இது நெத்தலி அரைக்காய்ச்சல் காஞ்சிருக்குது. அரைன்னு சொன்னால் கொஞ்சமாக பாருங்க, கூடியலுக்கு வந்து கூடியலுக்கு இருக்கிறத காய போடுறார். திடீர்னு மழை வந்தால் என்னென்ன செய்வீங்க?
சாட்டு எடுத்து மூடும்.
ஆ ஆ இதாக எடுத்து அப்படியே மூடுவீங்க.
சாட்டு சாட்டு சாட்டு.
இல்லை தற்சமயம் வந்து மழை தண்ணி பட்டா கருவாடுக்கு பழுதாகுமோ கருவாடு? அப்புறம் அதை என்ன செய்வீங்க அந்த பழுதான கருவாடு?
அது கசா இருக்கு நம்ம கோழி தீவனம்.
கோழி தீவனம். அது சரி. இனி இது எப்போ கருவாடு ஒரு மீன் வந்து உப்பில் ஊற போட்ட பிறகு காய போட எவ்வளோ காலம் காய போடணும்?
இது வந்து காலையில் எடுக்குது, காலையில் அரிசி போட்டுரும்.
ஆ
மார்னிங் எடுக்கிறோம்ல, ஒரு 4 மணி அளவில் எடுப்போம்.
4 மணி
எடுத்துகிட்டு 5-6 மணிக்கெல்லாம் அரிசி போட்டுருவோம்.
5-6 மணி வரும்.
இன்றைக்கி வெயில் அடிக்கிற வெயிலுக்கு இது ட்ரை ஆகிடும் சார். ட்ரை ஆகி காஞ்சிடும்.
அப்படி எத்தனை நாள்? ஒரு நாள்
ஒரு நாள் இல்லை மறுநாள் காலையில் 9 மணி நல்ல வெயில் இருந்தால் ஒரு நாள் காஞ்சிடும்.
நல்ல வெயிலண்டா.
இல்லாட்டி மறுநாள் காலையில் ஒரு 10 மணிக்கு போய்ட்டு வாயிட்டோம், 11 மணிக்கெலாம் வாயிட்டோம்.
ஆ சரி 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 அண்ணா, நன்றி. ஆ இதால் போகலாம் ஏறி.
Okay, thank you. போகலாம் போகலாம் போ.
இஞ்சால அப்படியே நடந்து போய் கொண்டிருக்கேன்னு பாருங்க. இந்த இடத்துல இருக்கிற ஆட்கள் மற்ற இந்த வீடுகள் எல்லாம் பாருங்க. ரோட்டில் வச்சு அப்படியே சாப்பாடுகள் அதெல்லாம் செய்து கொடுக்கணும். நல்ல கடின உழைப்பாளிகள் இங்கே இருக்கிறாங்க. கஷ்டப்பட்டு தான் நல்லா முளைக்கணும். இந்த ரோட்டுக்கு பேர் வந்து புதுமனை குப்பம், குப்பம் புதுமனை குப்பம் முதலாம் தெரு. அடுக்குமாடி குடியிருப்பு எல்லாம் பாருங்க. உண்மையாக ஒரு வித்தியாசமான அனுபவம் எனக்கு இங்கே எல்லாம் வந்து பார்த்தது. இப்போ பிரதான தெருவுக்கு வந்துட்டேன். இங்கே பாருங்க, அங்கே வந்து பிரதான தெரு. நான் இதில் இப்போ ஓலா இல்லை வந்து இன்னொன்று போட்டு டாக்ஸியை போட்டு தான் நான் இங்கேருந்து போக போகிறேன்.
இது பாருங்க, இங்கால புதுமனை குப்பம் 2வது தெரு. ஒவ்வொரு தெருக்கள் இருக்குது இங்கே. பேருந்து நிலையத்துக்காக பார்த்து கொண்டிருக்கிறேன் பாருங்க, பேருந்து வாரத்துக்கு.
கேமரா பிடிக்கிறியா என்ன?
அம்மா யூடியூப்ல ஓடுவோம்.
யார் நாங்களா?
இல்லை, காசிமாடு மீன் சந்தை எடுத்துக்கொண்டு வந்தேன் நான்.
ஆ
காசிமாடு மீன் சந்தை எடுத்துக்கொண்டு வந்தேன்.
நான் காசு
அப்படி எடுத்துக்கொண்டு வாரேன். இதுகளை
அப்படியே எடுத்து வரீங்க. நாங்களா வருவோமா?
நீங்கள் எல்லாம் வருவீங்க.
நீதான் போட்டாங்க கடை.
எல்லாம் உங்களோட கடையெல்லாம் தெரியும். நீங்கள் இதில் நான் வச்சுக்கிறீங்கன்னா கொண்டு போய் விற்கிறேன். தள்ளுவண்டியில் எல்லா இடமும்.
ஆ
தள்ளுவண்டியில் கடை. சரி இட்லி இது என்ன வீட்டை இருந்து செய்து வரணும், இதுலேயே வச்சு அவிக்கிற நீங்களோ?
தள்ளு வண்டி கடை தான். ஆமாப்பா.
சரி சரி.